இன்றைக்கி நம்ம jairekha சேனலில் பார்க்க போகிறது என்னதுன்னா கருப்பு உளுந்து லட்டு. இப்போ இந்த கருப்பு உளுந்து லட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பு கருப்பு உளுந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை நல்லா பொறுக்கியாச்சு, க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ அதை நல்லா ஒரு வாட்டி கழுவி எடுத்துக்கலாம். கல்லெல்லாம் இல்லாமல் பொறுக்கிட்டேன். இப்போ அதை நல்லா கழுவி தண்ணி ஊற்றி நல்லா ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நல்லா கழுவிடலாம். ஏன்னா கொஞ்சம் அழுக்கு இருக்கும், அதனால் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா கழுவி ஒரு வெள்ளை கலர் துணியில் ஃபேனுக்கு கீழே நல்லா காய வச்சுக்கலாம். ஏன்னா திரும்பி வறுக்க தான் போகிறோம், அதனால் கொஞ்ச நேரம் கீழே காஞ்சதுன்னா போதும், நல்லாயிருக்கும். தொட்டு பட்டா கொஞ்சம் ஈரமாக இருக்க மாதிரி இருக்கு. நல்லா காய வச்சிடணும். இப்போது இப்போ காய வச்சுட்டு இப்போ அதை எடுத்து கடாயில் போட்டு நல்லா இப்போ வறுக்கணும். கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா காய வச்சுட்டு அப்புறம் எடுத்து கடாயில் போட்டு நல்லா வறுக்கணும். தேவையான பொருட்களை பார்க்கலாம். இப்போ தேவையான பொருட்கள்னால் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் நெய் எடுத்திருக்கேன், எள்ளு எடுத்திருக்கேன், வேர்க்கடலை, இது கொஞ்சோண்டு பச்சரிசி எடுத்திருக்கேன். அது எதுக்கு எடுத்திருக்கேன்னா அது வறுக்கும்போது சொல்கிறேன். இப்போ இது பாதாம் கொஞ்சம் எடுத்திருக்கேன், முந்திரி கொஞ்சம் எடுத்திருக்கேன், ஏலக்காய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நாட்டு சக்கரை சக்கரை போட்டு பண்ணலாம், நான் நாட்டு சக்கரையே போட்டு பண்ணலான்னு இருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் தான் தேவையான பொருட்கள். இப்போ எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ கடாயை நல்லா காய வச்சுட்டு கருப்பு உளுந்தை போட்டு இப்போ நல்லா செவுக்க வறுக்கணும். ஏன்னா இது கருப்பு உளுந்துன்றதால இது செவந்துடுச்சா இல்லையான்னு வந்து நமக்கு தெரியாது. அதனால் அதில் கொஞ்சம் நம்ம வந்து எப்படி செவந்தது நம்மளுக்கு தெரியாது. அதனால் அது கொஞ்சம் பச்சரிசியை போட்டுறேன். பச்சரிசி நல்லா பொரிஞ்சுது செவந்ததுன்னா ஆ கருப்பு உளுந்து நல்லா செவந்துடுச்சு நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் நல்லா வாசனை வரும் உளுத்தம்பருப்பில். இப்போ நல்லா ஸ்லோ ஃப்ளேம் வச்சு வதக்கணும், நல்லா வறுக்கினே இருக்கணும். இப்போ பாருங்கள் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம ஒரு தனி பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நல்லா வாசனை நல்லா வருது, வாசனை அரிசியை நல்லா பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். உளுத்தம்பருப்பும் நல்லா செவந்துடுச்சு. இப்போ எடுத்து இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ நல்ல வாசனையாக இருக்குது, உளுத்தம்பருப்பு வாசனையே நல்ல வாசனை. அது அப்படியே ஆறட்டும். இப்போ அடுத்து நம்ம எடுத்துக்க போகிறது என்னென்னா எள். எள் உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதனால் அதுவும் வெள்ளை எள் உடம்புக்கு நல்லது எடுத்துருக்கோம். நல்லா கொஞ்சம் பொரியிற அளவுக்கு இருக்கட்டும். இப்போ எள்ளு எடுத்துருக்கோம். இப்போ நல்லா பொரியட்டும். கொஞ்சம் நல்லா சூடு பறக்க ஸ்லோ ஃப்ளேம் வச்சு தான் பண்ணணும். நல்லா எள் பொரிஞ்சிடுச்சு. இப்போ அதையும் எடுத்து தனியாக கொட்டி அதிலே கொட்டிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து பாதாமும் எடுத்திருக்கோம். பாதாமும் லைட்டாக சூடு வர அளவுக்கு நல்லா செவக்க வறுத்துடலாம். இப்போ அதையும் எடுத்து அதில் வச்சு போட்டுக்கலாம். இப்போ அடுத்து முந்திரி கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நல்லா லைட்டாக சூடாகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அதையும் எடுத்து அதில் போட்டுக்கலாம்.
இப்போ அடுத்து நம்ம போட போகிறது வேர்க்கடலை. இது வறுத்த வேர்க்கடலை தான், இருந்தாலும் கொஞ்சம் சூடு பறக்க நல்லா வறுத்துக்கலாம் அப்படின்ட்டு அதையும் லைட்டாக வறுத்தாச்சு. இப்போ அதையும் போட்டாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் வதக்கிட்டோம். இப்போ இந்த ஏலக்காய் மட்டும் ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் அதுக்குள்ளே போட்டுக்கலாம். போட்டு நல்லா இப்போ அதை காய வச்சுக்கணும். நல்லா சூடாக போட முடியாதுல, நல்லா காஞ்சதுக்கப்புறம் இப்போ மிக்சியில் போட்டு நல்லா மழை மழைன்னு அரைச்சிட்டு வந்து லட்டு பிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ அரைச்சிடணும். இந்த முந்திரி, பாதாம், வேர்க்கடலை, கருப்பு உளுந்து எல்லாத்தையும் போட்டு இப்போ மிக்சியில் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். அது கூடவே கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் கலந்து மிக்சியில் அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டுலாம் அப்படியே பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல, அதனால் அதையும் போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், நல்லா மழை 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 நல்லா அரைச்சாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிட்ருக்கேன். நல்லா வாசனை வருது. எல்லாத்தையும் அரைச்சதால் வாசனை செம்மையாக இருக்கும். உளுத்தம்பருப்பு, பாதாம், முந்திரி, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து நல்லா வாசனையாக இருக்குது. இது ஒரு பெரிய பேஷன் மாதிரி அதில் கொட்டிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு நெய் ஊற்றி தான் பிடிக்கணும். இப்போ அது கொஞ்சம் தேவையான அளவு நெய் போட்டிருக்கேன். முந்திரி முழுசாக போடலாம், நான் அதையும் சேர்த்து அரைச்சிட்டேன். எல்லாத்தையுமே அரைச்சாச்சு. அரைச்சி அதை பிடிச்சப்ப இந்த நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இப்போ அதை லட்டு பிடிக்கலாம். பசங்களாம் இப்போ வீட்டில் இருக்காங்க, அதனால் அவங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். பொம்பளை பசங்களுக்கு இடுப்பு எலும்புக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. அதனால் இந்த கருப்பு உளுந்துனால தான் எல்லோரும் நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஸ்நாக்ஸ் கடையில் வாங்கி கொடுக்குறத விட நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுக்குறது ரொம்ப நல்லது. அதுவும் கருப்பு உளுந்துன்றது ரொம்ப நல்லது பெண் பிள்ளைகளுக்கு, பெண் ப குழந்தைங்களுக்குன்னு இல்லை, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது. எலும்பு வீக்காக இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது. அதனால் இந்த உளுந்து கருப்பு உளுந்து லட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு உருண்டையாக சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வைக்கலாம். பாருங்கள், இப்போ தான் நெய்யை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி, சூடாக இருக்கும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி இப்போ நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ கருப்புளுந்து லட்டு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி ஸ்நாக்ஸு இன்றைக்கி ஸ்நாக்ஸு எங்கள் வீட்டில் கருப்பு உளுந்து ஹெல்த்தி ஸ்நாக்ஸ்னால் கருப்பு உளுந்து லட்டு. இதை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லாயிருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கருப்பு உளுந்து லட்டு ரெடி ஆயிடுச்சு.